ஆல்ரெடி 9th லெசனில் வந்து பாடம் முடிச்சிட்டோம். அடுத்ததாக வந்து இலக்கணம் இருக்குது, தொடர் இலக்கணம். இந்த தொடர் இலக்கணத்தில் வந்து நமக்கு ஒரு 4 டாபிக் கவர் ஆகுது. ப்ரீஃபாக வந்து பின்னாடி படிப்போம். ஸோ இப்போதைக்கு சும்மா மேலோட்டமாக படிக்கிறது மட்டும்தான். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு தொடர் இலக்கணத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எழுவாய், பயனிலை, செயற்பாடு பொருள் அதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ எழுவாயின்றது ஒன்றும் இல்லை, பெயர்ச்சொல். நமக்கு எப்பயுமே ஒரு சொல்லோடது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கிறது பெயர்ச்சொல், சப்ஜெக்ட் இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை தான் வந்துட்டு எழுவாய் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதில் வந்து எட்வர்ட் அப்படின்றது வந்து எழுவாய், வந்தான் அப்படின்னா இந்த எழுவாயை வச்சு ஒரு செயல் நம்ம செஞ்சோன்னா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா பயனிலை அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வினைச்சொல்லை தான் வந்து பயனிலை அப்படின்னு சொல்கிறோம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் ஏதாச்சும் ஒரு ஒர்க் நடந்துச்சு அப்படின்னா அதை தான் வந்து செய்யப்படு பொருள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இங்கே வந்து மீனா கனகாம்பரத்தை சூடினாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மீனான்றது எழுவாய், சூடினாள் அப்படின்றது பயனிலை. அப்ப எதை சூடினாள் அப்படின்னு கேட்டோம்னா கனகாபரத்தை அப்படின்னா அதை தான் வந்து செய்யப்படு பொருள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்போ ஒரு இதுல வந்து எழுவாயும் பயனிலையும் கொண்டும் ஒரு சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடும். செய்யப்படு பொருள் கண்டிப்பா இருந்தாதான் ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகும்னு சொல்ல முடியாது. இப்போ எட்வர்ட் வந்தான் அப்படின்னா இங்க ஒரு செயல் முடிஞ்சிருச்சு. கனகாம்பரம் பூத்தது அப்படின்னாலும் ஒரு செயல் முடிஞ்சிருச்சு. இப்போ மீனா கனகாம்பரத்தை சூடினாள் அப்படின்னா மீனாவும் ஒரு பெயர் சொல்லுதான், கனகாம்பரமும் ஒரு பெயர் சொல்லுதான். ஆனா இதுல வந்து இது ஒரு செய்யப்படு பொருளா இருக்கிறதுனால இங்க வந்து இது நம்ம செய்யப்படு பொருள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்போ ஒரு தொடரில் எழுவாயும் செய்யப்படு பொருளும் பெயர் சொல்லாகவும் பயனிலை வினைமுற்றாகவும் இருக்கும். எழுவாய் வந்து ஒரு பெயர் சொல்லாகவும் பயனிலை வந்து வினைமுற்றாகவும் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பயனிலை அந்த தொடரின் பயன் நிலைத்து இருக்கும் இடமாகும். ஒரு தொடரில் செய்யப்படு பொருள் இருக்க வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. செய்யப்படு பொருள் கண்டிப்பா இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. இப்ப இங்க வந்து படித்தாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க யாரு படிச்சது, என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகல. படித்தாய் அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, ஒரு வினையை சொல்லியிருக்காங்க. அப்ப யாரோ ஒருத்தர் படிச்சிருக்காங்கன்றது மீனிங்கா இருக்கும். அப்ப இதை நம்ம என்ன சொல்றோம்னா தோன்றா எழுவாய் அப்படின்னு சொல்றோம். இப்ப எழுவாய் வந்து இங்க இல்லாததுனால நம்ம இதை வந்து தோன்றா எழுவாய் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி நான் வந்தேன் அப்படின்னு சொல்றோம். நான் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தொடரில் வினை முற்று பயனிலையாக வந்தது. இது வினை பயனிலை. நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறதுனால இதை வந்து என்ன சொல்றாங்கன்னா வினை பயனிலை. ஒரு செயல்னால முடிஞ்சிருக்கு. ஒரு செயல் எப்பயுமே ஒரு செயலால தான் அது முடியும். அந்த மாதிரி முடிஞ்சிச்சுன்னா அதை பேர் நம்ம வினை பயனிலை அப்படின்னு சொல்றோம். இங்கே வந்து சொன்னவள் கலா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெயர் சொல்ல முடிச்சிருக்காங்க. அப்ப நம்ம இதை என்ன சொல்லுவோம்? பெயர் பயனிலை அப்படின்னு சொல்லுவோம். அதே விளையாடுபவன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னா ஒரு கொஷின் டேக்கோட அது முடிஞ்சிருக்கு அப்படின்னாவே அதை வந்து வினா பயனிலை. ஸோ முடியறத வந்து பயனிலை, எதை கொண்டு முடிஞ்சிருக்குன்றதுல தான் டிஃப்ரென்ஸ் இருக்கு. நான் வந்தேன்னா வினையை கொண்டு முடிஞ்சிருந்தா அது வினை பயனிலை. சொன்னவள் கலா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து கலான்ற பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது பெயர் பயனிலை. இங்க கொஷின் டேக்கோட முடிஞ்சிச்சுன்னா அது வினா பயனிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் பாடத்தை படித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை, இது மூணுமே வந்திருக்கு. பாடத்தை நான் படித்தேன், செய்யப்படு பொருள், எழுவாய், பயனிலை, இதுவும் சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கும். அதே மாதிரி நல்ல நூல் ஒன்று படித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூலுனா பெயர் சொல், நல்ல நூல்னா நல்ல நூல் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அடைமொழின்னு சொல்லுவோம். அந்த அடைமொழியை தான் இங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா பெயர் அடை, பெயர் சொல்லுக்கு முன்னாடி இருக்கிற அடைமொழி பெயரடை அப்படின்னு சொல்றாங்க. மகிழ்நன் மெல்ல வந்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வினை வந்தான், எப்படி வந்தான் அப்படின்னா வினையை பார்த்து நம்ம கொஸ்டின் கேட்கும் போது வர ஆன்சர் வந்து மெல்ல வந்தான். அப்ப அதை வந்து வினை அடை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் அப்படின்ற டாபிக்ல இது வருது. அடுத்தது வந்து தன்வினை, பிறவினை. தன்வினையை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒரு விஷயத்தை செய்யறாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து தன்வினை அப்படின்னு சொல்றோம். ஏன்னா பின்னாடி செய்வினை வரும். செய்வினை வந்துச்சுன்னா அந்த செயல் மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம செய்வினை சொல்லுவோம். அதே மாதிரி பிறவினை, இப்போ பிறவினை பொறுத்த வரைக்கும் தன்வினைக்கு ஆப்போசிட்டா வந்துச்சுன்னா அதை வந்து பிறவினை அப்படின்னு சொல்லுவோம். பந்து உருண்டது அப்படின்றது தன்வினை. உருட்ட வைத்தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த உருண்டது அப்படின்றத வந்து உருட்ட வைத்தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து பிறவினை அப்படின்னு சொல்றாங்க. எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை. எழுவாயே ஒரு வினை, பந்து உருண்டது, பந்து தானா உருண்டுச்சு அப்படின்னு சொன்னா அது தன்வினை. அதை யாராவது உருட்ட வச்சாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அது வந்து பிறவினை. எழுவாய் வினையை செய்ய வைத்தால் அது பிறவினை அப்படின்னு சொல்றாங்க. பிறவினைகள் வி, பி போன்ற விகுதிகளை கொண்டும் செய், வை, பண்ணு போன்ற துணை வினைகளை இணைத்தும் உருவாக்குகின்றன. அப்ப பிறவினைகள் பொறுத்த வரைக்கும் வி, பி அப்படின்ற ஒரு விகுதிகளோட வரும். செய், வை, பண்ணு அப்படின்ற ஒரு துணை வினைகளை கொண்டும் வரும். இப்போ தன்வினை பொறுத்த வரைக்கும் அவன் திருந்தினான், அப்போ அவன் அவனாதான் திருந்தினான் அப்படின்னு சொன்னா அது வந்து தன்வினை. அவர்கள் நன்றாக படித்தனர், அவர்கள் அவங்களாவே படிச்சுக்கிட்டாங்க அப்படின்னாலும் அதுவும் வந்து தன்வினை தான். பிறவினை பொறுத்த வரைக்கும் அவனை திருந்த செய்தான், செய்தான் அப்படின்னு வந்திருக்கு. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், வை அப்படின்னு வந்திருக்கு. பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் அப்படின்னு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்துச்சுன்னா இது வந்து பிறவினை அப்படின்னு சொல்றாங்க.
செய்வினை செயற்பாட்டு வினை பொறுத்த வரைக்கும் அப்பா சொன்னார் அப்படின்னா அது வந்து செய்வினை. அப்பா வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து செய்வினை அப்படின்னு சொல்றோம். தோசை வைக்கப்பட்டது அப்படின்னா அது வந்து செயற்பாட்டு வினை. அப்பா ஒரு விஷயத்த சொல்றாருன்னா அது அவருக்கு சொல்லிக்கல, மத்தவங்களுக்கும் சொல்றாரு. அப்ப அதை வந்து செய்வினையில சொல்றாங்க. தோசை வைக்கப்பட்டது, வைக்கப்பட்டது மோஸ்ட்லி இந்த வைக்கப்பட்டது, அதுக்கப்புறம் ஆள், இந்த மாதிரி வேர்டு வந்துச்சுனாவே அது வந்து செயற்பாட்டு வினை. பாட்டு பாடுகிறாள், பாட்டு பாடுறா அப்படின்னு வந்துச்சுன்னா அது யாராவது கேட்கணும் இல்லையா, அதை வந்து செய்வினை தொடர் அப்படின்னு சொல்றோம். பாட்டு அவளால் பாடப்பட்டது, அப்ப ஆள்னு வந்துச்சுனாவே அது வந்து செயற்பாட்டு வினை அப்படின்னு சொல்லிடலாம். செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை, யாரு செய்யறாங்களோ அவங்கள ஃபர்ஸ்ட் சொன்னுச்சுன்னா அது வந்து செய்வினை. செய்யப்படு பொருளை ஃபர்ஸ்ட் சொன்னாங்கன்னா அது வந்து செயற்பாட்டு வினை அப்படின்னு சொல்றோம். படு என்னும் துணை வினைச்சொல் செயற்பாட்டு வினைத்தொடரில் சேர்ந்து விடுகிறது. படு என்பதை போல உன், பெரு முதலான துணை வினைகள் செயற்பாட்டு வினைகளாக அமைகின்றன. கோவலன் கொலை உண்டான், உண்டான். ஓவியம் குமரனால், ஆள்னு வந்துச்சுனாவே இது செயற்பாட்டு வினை. வீடு கட்டி ஆயிற்று, முடிஞ்சிருச்சு, ஒரு ஒர்க்கு முடிஞ்சிருச்சு, ஆயிற்று, போயிற்று, போனது முதலான துணை வினைகள் செயற்பாட்டு வினைகளை தான் குறிக்குது. சட்டி உடைந்து போயிற்று, பணம் காணாமல் போனது, இது எல்லாமே வந்து செயற்பாட்டு வினை. இப்போ அப்துல் நேற்று வந்தான், அப்போ அப்துல் நேற்று வந்தான், அவன் தான் வந்தான், அதனால அவனுக்கு மட்டும்தான் யூஸ், மற்றவங்களுக்கு யூஸ் கிடையாது. அப்போ அப்துல் நேற்று வந்தான்றது தன்வினையா செய்வினையான்ற டவுட் வந்துச்சுன்னா அப்துல் நேற்று வந்தான், அப்போ அது யாருக்கு யூஸ் ஆகும், ஏதோ ஒரு விஷயமா வந்திருக்கான் அப்படின்னா அது அவனுக்கு மட்டும்தான். அதை வந்து என்ன சொல்றோம், தன்வினையில சொல்றோம். அப்துல் நேற்று வருவித்தான், வருவித்தான் சொன்னாங்கன்னா அதை வந்து பிறவினை அப்படின்னு சொல்றோம். கவிதா உரை படித்தாள் அப்படின்னா கவிதா வந்து உரையை படித்தாள், ஐ அப்படின்ற ஒரு வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருந்துச்சுன்னா அதை வந்து செய்வினை அப்படின்னு சொல்றோம். உரை கவிதாவால் ஆள்னு வந்துருச்சுனாவே அது வந்து செயற்பாட்டு வினை. படிக்கப்பட்டது, பட்டதுன்னு வந்தாலும் அதை வந்து செயற்பாட்டு வினை. குமரன் மலையில் நனைந்தான் அப்படின்னா அவன் அவனாதான் நனைஞ்சிருக்கான், அவனாதான் போய் நனையிறான் அப்படின்னா அது வந்து உடன்பாட்டு வினைத்தொடர் அப்படின்னு சொல்றோம். நனையவில்லைன்னு சொன்னாங்கன்னா அது எதிர்மறை வினைத்தொடர். என் அண்ணன் நாளை வருவான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது செய்தி தொடர். ஆச்சரியக்குறி இருந்துச்சுனாவே அதை வந்து உணர்ச்சி தொடர்னு சொல்லுவோம். கொஷின் மார்க் இருந்துச்சுனாவே வினா தொடர் அப்படின்னு சொல்லுவோம். பூக்களை பறிக்காதீர் அப்படின்னா அது ஒரு கட்டளை போடுறாங்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து கட்டளை தொடர். இது நாற்காலி, அவன் மாணவன் அப்படின்னா ஒரு பெயரை கொண்டு முடிஞ்சிச்சுன்னா அது பெயர் பயனிலை தொடர் அப்படின்னு சொல்றோம்.
அடுத்தது வந்து பகுபத உறுப்பிலக்கணம். பகுபத உறுப்பிலக்கணம் வந்து மொத்தம் 6 வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகுபதம்னா என்ன அர்த்தம்னா, இதுல வந்து 2 டைப் இருக்கும். பதம் அப்படின்னாவே 2 டைப்ல வரும். பகுபதம், பகாபதம். பிரிக்கக்கூடியதும் பிரித்தால் பொருள் தருவதுமான சொல் வந்து பகுபதம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சொல்லை நம்ம பிரிச்சோம்னா, பிரிச்சோம்னா பிரிக்கணும், பிரித்தால் பொருள் தருவதுமாக இருந்துச்சுன்னா அதை வந்து பகுபதம். பிரிச்சா பொருள் தரலன்னா அது வந்து பகாபதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பகுபத உறுப்பிலக்கணம் பொறுத்த வரைக்கும் ஒரு வேர்டு இருந்துச்சுன்னா அந்த வேர்ட்ல இருக்கிறத ஃபர்ஸ்ட் இருக்கிறத வந்து ஒரு வேர் சொல்லாவும் ஒரு கட்டளை வாக்கியமாகவும் பிரிக்கிறது தான் வந்து பகுதி. சொல்லின் முதலில் நிற்கும். பகுதின்றது எப்பயுமே சொல்லின் முதலில் நிற்கும். விகுதின்றது எப்பயுமே கடைசியில தான் வரும். பகுதின்றது சொல்லோட முதல்ல வரும், விகுதின்றது சொல்லோட கடைசியில தான் வரும். இப்போ சொல்லின் முதலில் நிற்கும் பகுதி சொல்லின் முதலில் நிற்கும், பகாபதமாகவும் அமையும். வினை சொல்லில் ஏவலாகவும் பெயர் சொல்லில் அறுவகை பெயராகவும் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விகுதியை பொறுத்த வரைக்கும் கடைசியில முடியும். அப்போ ஒரு வேலையை செஞ்சா முடிச்சான், ஆண் பாலா பெண் பாலா, எப்போ முடிச்சாங்க, இந்த மாதிரிலாம் சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து விகுதி அப்படின்னு சொல்றாங்க. இடைநிலை பொறுத்த வரைக்கும் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில தான் இருக்கும். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில தான் வந்து இடைநிலை வரும். சந்தியை பொறுத்த வரைக்கும் பகுதியையும் பிற உறுப்புகளையும் இணைக்கும். பெரும்பாலும் ஃபர்ஸ்ட் வந்து ஆர்டர் வைஸ் பார்க்கும்போது பகுதி விகுதி, இதுக்கு நடுவுல இடைநிலை வரும். இந்த பகுதி இந்த இடைநிலைக்கு முன்னாடியே சந்தி வந்துடும். பகுதியையும் பிற உறுப்புகளையும் இணையும். பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வரும். சாரியை பொறுத்த வரைக்கும் கடைசியா விகுதிக்கு முன்னாடி பகுதி விகுதி இடைநிலைகளை சார்ந்து வரும். பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். விகுதிக்கு முன்னாடி தான் வந்து சாரியை வரும். விகாரம்ன்றது தனி ஒன்று கிடையாது, இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து விகாரம். மேற்கண்ட பகுதிக்கு ஏற்படும் மாற்றத்தை தான் வந்து விகாரம் சொல்றாங்க. இப்போ பகுதியை மட்டும் பார்த்தோம்னா ஒரு வேர்டோட ஊரான், அப்போ அதை கட்டளை வாக்கியமா பிரிச்சோம்னா ஊர், நடிகன்னா நடி, இந்த மாதிரி முடிஞ்சிச்சுனாவே அதை வந்து பகுதி. விகுதியை பொறுத்த வரைக்கும் படித்தான், ஆண் அப்படின்னா வந்து அது ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஆள்னு முடிஞ்சிச்சுன்னா பெண்பால் வினைமுற்று விகுதி. ஸோ இந்த மாதிரி விகுதியில வந்து முடியும். இதே மாதிரி அழகிய, பேசும் அப்படின்னா அந்த வேர்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணி பார்க்கணும். அழகிய மலர், அழகிய பூ, அழகிய பெண், அழகிய ஆண் அப்படி சொல்லும்போது அது எல்லாமே ஒரு பெண் ஏதாவது ஒரு பெயர் சொல்ல கொண்டுதான் முடியுது அப்படின்னா அது பெயரெச்ச விகுதிகள். வந்து உண்டான், தேடி பார்த்தான், அப்ப அது ஒரு வினையை கொண்டு முடியறதுனால இதை வந்து வினையெச்ச விகுதிகள் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி வளர்க, வளர்க கால முடியுது. எப்பயுமே இது வந்து க இய இயர் இந்த மூணுல முடிஞ்சிச்சுன்னா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா வியங்கோல் வினைமுற்று விகுதி அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி முளைத்தல், அல், தல், ஐ, கை அந்த மாதிரிலாம் முடிஞ்சிச்சுன்னா அதை வந்து தொழிற்பெயர் விகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல எல்லாத்துலயுமே அந்த கண்டினியூவேஷன் நம்ம என்னன்னு தெரிஞ்சு படிச்சோம்னா இது ஈஸியா இருக்கும். இடைநிலைகள் பொறுத்த வரைக்கும் வென்றார் அப்படின்னா அது எந்த காலத்தை காட்டுது? வென்றார் இர் அப்படின்னா இறந்த கால இடைநிலை. வென்றார்னா ஒரு இது முடிஞ்சிருச்சு. உயர்கிறான் கிரு அப்படின்றது கிரு, கின்று, ஆனின்று இது மூணு வந்துச்சுன்னா நிகழ்கால இடைநிலை. கிரு, கின்று, ஆனின்று இது மூணு வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம்? நிகழ்கால இடைநிலை. புகுவான், செய்கேன் அப்படின்னா அது வந்து எதிர்கால இடைநிலை. இவ்வு, இக்கு இது ஒரு சென்டென்ஸ் பார்க்கும்போது இது எதிர்கால இடைநிலையை சொல்லும். பறிக்காதீர் அப்படின்னா ஆப்போசிட், அப்ப எதிர்மறை இடைநிலை. மகிழ்ச்சி, அறிஞன் அப்படின்னா பெயர் இடைநிலைகள் அப்படின்னு சொல்றாங்க. சந்தியை பொறுத்த வரைக்கும் இத் சந்தி, அந்த வேர்டை பிரிக்கும் போது நடுவுல என்ன வேர்டு இருக்கோ அதை வந்து நம்ம இத் சந்தி, இப்பு, இக்கு இது மூணு வரும். பொருந்திய ஈனா உடன்படு மெய் சந்தின்னு சொல்லுவாங்க, ஈயோ இவ்வோ. நடந்தனன் அன் அப்படின்னாவே வந்து அது சாரியை. அன்னுன்றது வந்து அன், ஆன், இன் இந்த மாதிரி வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து வந்தனன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வேர்டு எப்பயுமே நம்ம ஒரு கட்டளை வாக்கியமா தான் பிரிக்கணும் பகுதியை பொறுத்த வரைக்கும். அப்ப வந்தனன் அப்படின்றத வந்து நம்ம வந்து அந்த மாதிரிலாம் பிரிக்க முடியாது. அதனால வா அப்படின்னு நெடிலா பிரிக்கிறோம். அப்போ வந்து வா அப்படின்னா தான் அது கட்டளை வாக்கியமா வரும். வா குறிலா இருக்கு, ஆனா நான் நெடிலா போட்டிருக்கேன் அப்படின்றதுனால வா வா அப்படின்னு போட்டிருக்காங்க. இத்து, ஆனா அந்த இடத்துல இந்து தான் இருக்கு. இத் இந்து, அந்த இத்து தான் இந்து தான் வந்து இத்தான் இங்க வாரி இருக்கு, அதுவும் வந்து சந்தியை குறிக்குது அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இத் எந்த காலத்தை காட்டும் அப்படின்றத இத்துல கொடுத்துருக்காங்க. இத்து குட்டல் ஆ அப்படின்னு போட்டிருப்பாங்க. அடுத்தது வந்து அன் அன் அப்படி பிரிக்கும் போது வான்றது பகுதியாகவும் இத் இந்தானது சந்தி, இத்தானது இறந்த கால இடைநிலை. இந்த வார்த்தையிலே இருக்கு, அதான் இறந்த கால இடைநிலை அப்படின்னு சொல்றாங்க. அன்னுன்றது சாரியை, அன் அப்படின்னா ஆண்பால் வினைமுற்று விகுதியை குறிக்குது. அவ்வளவுதான் இதுல கொடுத்திருக்கிறது. அப்புறம் இதுல ஒரு பாட்டு வரும். கவிஞர் வாலி வந்து இதுல ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. ஸோ ஒரு வாலி வந்து ஒரு மரக்கட்டையோ இல்லை ஒரு மரத்தை பார்த்து ஒரு பாட்டு பாடுற மாதிரி வச்சுக்கலாம். கவிஞர் வாலி என்ன பாடியிருக்காருன்னா விறகு, ஒரு மரம் வந்து நீ விறகா நீ காஞ்சிட்டுனா நீ விறகா மாறிடுவ, நான் உன்னை எடுத்துட்டு போனா ஒரு வீணையா மாத்திடுவேன். அந்த வீணையில வந்து என்ன இருக்கும், சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும். உன்னை வீணையா மாத்திட்டு நான் உன்னை விமானத்துல கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி வாலி பாடுறாரு. ஒரு மரத்தை பார்த்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து இங்கேயே இருந்தனா விறகாகி காஞ்சு போயிடுவ, என் கூட வந்தனா உன்னை வீணையா மாற்றிட்டு வீணையா மாத்தும் போது ஒரு சின்ன சின்ன ஓட்டை மட்டும் தான் போடுவேன், அதுக்கப்புறம் உன்னை நான் வந்து விமானத்துல கூட்டிட்டு போவேன். அங்க விமானத்துல போகும்போது ரொம்ப உனக்கு நிழலா இருக்கும், அதனால நீ என் கூட வந்துரு, வருவாய் என நீ வருவாய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அங்க போனா நமக்கு நல்ல உணவும் கிடைக்கும், காற்றும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கவிஞர் வாலி வந்து இந்த பாட்டை வந்து பாடியிருக்காரு. ஒரு மரத்தை பார்த்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா ஈஸியா இருக்கும். ஒரு ஒரு வேர்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது மொழிபெயர்க்க சொல்லியிருக்காங்க. லிங்குஸ்டிக் பொறுத்த வரைக்கும் மொழியியல் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிசியாலஜிஸ்ட் பொறுத்த வரைக்கும் தத்துவம், தத்துவியலாளர் அப்படின்னு சொல்லலாம். ஃபோனாலஜிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபோன் அப்படின்னு வந்துச்சுனாவே அது வந்து ஒலி தான். ஸோ அதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், ஒலியியலாளர். லிட்ரேச்சர் பொறுத்த வரைக்கும் இலக்கியம். பாலிகிளாட் அப்படின்னா வந்து என்னன்னா பல மொழி, அதாவது பல மொழிகளால் எழுதப்பட்ட மொழியை தான் வந்து பாலிகிளாட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனட்டிக்ஸ் அப்படின்னா வந்து ஃபோன்னாவே ஒலி, டிக்ஸ் இப் அப்படின்னு வச்சுருக்காங்க, ஒலிப்பு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தொடரை பழமொழி கொண்டு நிறைவு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பழமொழி நம்ம கேட்டாங்கன்னா யூஸ் ஆகும். இளமையில் கல்வி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இளமையில் கல்வி எதை கொண்டு முடியணும் அப்படின்னா சிலையில் எழுத்து. நம்ம ஸ்டார்டிங்லேயே படிச்சிட்டோம்னா சிலையில எப்படி செதுக்கி வச்ச மாதிரி இருக்கும், அது வந்து மறக்கவே மறக்காது, பசுமரத்தாணி போல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இளமையில் கல்வி அப்படின்றது சிலையில் எழுத்து. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவோம். கல்லாடம் படித்தவரோடு சொல்லாடாதே அப்படின்னு சொல்லுவாங்க. கல்லாடம் அப்படின்றது ஒரு பாடல், அந்த பாடல் படித்தவரோடு சொல்லாடாதே அப்படின்னு சொல்லுவாங்க. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இளமையில் கல்வி அப்படின்றது வந்து சிலையில் எழுத்து. இது இல்லாம இளமையில் சோம்பல் அப்படின்னு கொடுத்தாங்கன்னா முதுமையில் வறுமை. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து வாலி ஒரு பாட்டு பாடியிருந்தாரா ஒரு விறகை பார்த்து, அதே போல இங்க வந்து தங்கப்பா பாடியிருக்காரு. இது வந்து ஒரு தங்க பாப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தங்க பாப்பா நீங்க எந்திரிங்க, விரிகின்ற நெடுவானில். இப்ப நீங்க எழுவுற டைம் ஆயிடுச்சு, நீங்க இப்ப எந்திரிச்சு பார்க்கும்போது விரிகின்ற நெடுவானில் ஒரு பெரிய மலைக்கு நடுவுல சூரியன் ரொம்ப பொலிவா பொழிஞ்சு வருவாரு. அவர் பொழிஞ்சு வரும்போது இந்த புல்வெளியில இருக்க பனித்துளிலாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். புல்வெளியில தெரிகின்ற பொருள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். தெவிட்டாத நுண்பாட்டை தூய்மை ஊற்றே, பார்க்கறதுக்கு ரொம்ப பிரகாசமா இருக்கும்.
தூய்மை ஊற்றே, இந்த அழகை பார்க்கறதுக்காக நீ சீக்கிரம் எந்திரி அழகே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அழகு என்னும் பேரழகே மெய்யே மக்கள் அகத்திலும் நீ குடியிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தங்க பாப்பா எந்திரி அப்படின்னு சொல்லி பாடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விரிகின்ற நெடுவானில், விரியுது பெரும் மலைக்கு நடுவுல சூரியன் பொழிவா இருக்காரு, புல்வெளியெல்லாம் நிறைய தெரியுது, புல்வெளி நிறைய தெரியுது. தெவிட்டாத நுண்பாட்டை, தூய்மையா இருக்கு. காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கு, தூய்மையா இருக்கு, அதை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு, மனசும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி தங்க பாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து உருபன் அப்படின்னா என்னன்னா மார்பிமி, நம்ம சொல்லுவோம்ல மார்பிங் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உருவத்தை மாத்துறாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மார்பிமி அப்படின்னா வந்து உருபன். ஃபோன்னாவே ஒலி, மீனா என், ஒலியன். ஒப்பிலக்கணம், இலக்கணம்னா கிராமர் நமக்கே தெரியும், ஒப்பிலக்கணம்னா ஒப்பிட்டு சொல்றதுன்னா கம்பேரேட்டிவ். ஸோ கம்பேரேட்டிவ் கிராமர், பேராகிராதி, லெக்சிகன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூல் எழுதினவர் யாருன்னா ராபர்ட் கால்டுவெல். ஒப்பு இலக்கணம் அதை எழுதினவர் யாருன்னா கால்டுவெல். மொழிபெயர்ப்பும் ஒளிபெயர்ப்பும், மொழி ஒளி இது ரெண்டுமே நம்ம எங்க கத்துக்குவோம்? ஸ்கூல்ல கத்துக்குவோம். அப்ப மாணவரா இருக்கும்போது நம்ம கத்துக்குவோம். மணவை, இப்போ ஸ்கூல்ல கத்துக்கும் போது நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கிடைப்பாங்க. முஸ்தபா, அப்ப மொழி ஒளி இது ரெண்டும் எங்க கத்துக்குவோம்னா ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது கத்துக்குவோம். மணவை முஸ்தபா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நடை கையேடு, மாணவர்களுக்கான தமிழ். தமிழ்நடை கையேடுனாவே நம்மளுடைய நோட்ஸ், மாணவர்களுக்கு யூஸ் ஆகிற நோட்ஸு. அது வந்து நம்மளுக்கு ரொம்ப நீட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்து ரொம்ப சொக்கி போயிட்டாங்க. அதை தான் வந்து சொக்கன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். Thank you.